நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஹெவி சைஸ் மாடுங்கண்ணா. ரெண்டுமே முறா. ஒரு மாடு பார்த்தீங்கன்னா முறானா, ஒரு மாடு முறால கிராஸ் டைப்பு.
ம்.
ரெண்டுமே ஹெவி சைஸ் மாடு. ரெண்டு மாடோட வயசு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலே பல்லு, ஒன்று ஆறே பல்லு.
ஓகே. ம்.
ரெண்டுமே ஹெவி சைஸ் மாடு.
Okay brother.
முறா ஒரிஜினல் முறா வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல்லு.
ம்.
முறால கிராஸ் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு.
Okay brother.
ரெண்டு எருமையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தலையத்துல ரெண்டுமே பதிமூணு பதிமூணு கறந்த மாடுனா. அது ரெண்டு எங்கள் கணக்கு ரெண்டு மாடுமே கறவை ஏழு ஆறு பதிமூணு தோக்காது.
ம்.
நல்லா தீவனம் எட்டு ஏழு பதினாலு ஈஸியாக கறக்கும்.
ம்.
ரெண்டுமே ஹெவி சைஸ் மாடுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா யானை மாதிரி தான் இருக்கும். சொல்லி கூட வித்தியாசமாக தெரியாது.
மாடை எப்படி ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர்?
ரெண்டுமே ரெட்டை பிரிவுமா இருக்கணும். நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று, ரெண்டுமே ஒரே பார்ட்டி தான். நல்ல பேக் வெயிட்டு.
ஆ.
முதுகில் பாருங்க, ஒவ்வொரு மாட்டு ரெண்டு ரெண்டு ஆள் படுக்கலாம். ஹெவி சைஸ் மாடுங்க.
ஓகே பிரதர். ரெட்டை குறுக்கு.
ரெட்டை முதுகுனா தரமான எருமைண்ணா ரெண்டு எருமையுமே.
Okay brother.
எருமை பார்த்தீங்கன்னா தங்கமான குணமானமான மாடு.
ம்.
குணத்தில் தங்கம். நாலு பல்லு கிடையாதுலாம் பல்லு பட ஒரு கன்று போட்ட மாடு அது.
ம்.
ஆறு பல்லு அது ரெண்டாவது ஈத்து மாடு. ரெண்டு பல்லு கன்று போட்டு ஆறு பல்லு சனியாக இருக்குது ரெண்டாவது ஈத்து மாடு.
ஓகே.
ரெண்டுமே நம்ம உள்ளூர் வாழப்பாடி மாடே தான். ஹெவி சைஸ்.
ம்.
இன்னும் பத்து பாஞ்சு கன்று தாராளமாக வச்சிருக்கலாம்.
Okay brother.
வேணா அது ரெண்டுமே இளம் வயசு மாடுங்க தான். சின்ன பல் இருக்க மாடுங்க.
ம்.
பத்து பாஞ்சு கன்று தாராளமாக வச்சிருக்கலாம். வெயில் மழை பனி எல்லாத்தையும் தாங்கக்கூடிய மாடு.
ம்.
டிகிரி பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்ல. ஒரு லிட்டர் பால் நம்ம நூறுரூவாய்க்கு மேலே தான் நம்ம ஏரியாலாம். அதெல்லாம் heavy size மாடுனா.
Okay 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 brother.
என் குணத்தில் தங்கம் நாங்கள் பாருங்கள், எருமை பாருங்க, குணத்தை பாருங்க.
குணத்தை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாதுவான மாடு தானே?
ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. நாலே பல்லு தான். நாலே பல்லு ஹெவி சைஸ்.
ஓகே ஓகே.
என் ஹைட் இருக்கக்கூடிய மாடு.
நல்ல முர்ரா இந்த மாடு.
ஒரிஜினல் முறானா அது. அது அந்த மாடு பார்த்தீங்கன்னா முறால கிராஸ் டைப்பான மாடு.
ம்.
நல்ல பேக் வெயிட்டு, ரெட்டை முதுவை, நல்லா முதுகு குளத்துக்கு மிச்சமாகவே இருக்கும்.
ம்.
இது முறா ஈஸியாக கறக்கூடிய மாடு.
ஓகே.
நல்ல நம்ம குவாலிட்டியான மாடு. தேவைப்படுறவங்க ரெண்டுமே ஜோ சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்கணும்.
சொல்லுங்க. ம்.
கால் பண்ணிட்டு எப்போனாலும் வரலாம். இப்போ ரெண்டு மாடும் ஜோடி வேணால் ரெண்டு மாடுமே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இல்லை ஒரு மாடு எனக்கு வேணால் நாலு பல்ல ஒரு மாடு இருக்குது, ஆறு பல்ல ஒரு மாடு இருக்குது. பல்லு பார்த்து சொன்னீங்கன்னா நாங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோ மாடு கொடுத்துடலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.